மாலை முரசு தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாடும் நடப்பும் நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கிறது ஜிஜி மருத்துவமனையினுடைய உதவி இயக்குனர் மற்றும் மகளிர் சிறப்பு மருத்துவருமான priya selvaraj அவர்களை தான். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக இந்த மருத்துவ சிகிச்சை முறையில இப்படி ஒரு சாதனையை நிகழ்த்திருக்க உங்களுக்கு மாலை முரசு தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. Thank you.
பொதுவாகவே இப்ப மருத்துவ துறையில இருக்கிறவங்களுக்கு இது என்ன மாதிரியான சாதனை அப்படிங்கிறது நல்லாவே புரியும். ஆனா பார்வையாளர்களுக்கு அப்படிங்கிறது புரியாத ஒரு விஷயமா இருக்கும். புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே ஒரு மிகப்பெரிய பயம். எவ்வளவு பெரிய விழிப்புணர்வு இருந்தாலும் இன்னமும் இருக்கு, பயம் இருக்கதான் செய்யுது. இப்ப கர்ப்பப்பையே எடுத்துட்டாங்க அப்படின்னும் பொழுது ஒரு கரு வந்து உருவாகி அதை எடுத்து வாடகை தாயின் மூலமாக ஒரு குழந்தை பெறுதல் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது ஒரு குழப்பமா இருக்கும். அதனால அதை பற்றிய தெளிவு, இந்த கேஸ் ஹிஸ்டரி பத்தி முதல்ல சொல்லுங்க.
ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன், எல்லாருக்கும் தெரிய வேணும் இது. ஸோ இந்தியாலேயே கேன்சர் வந்து இப்போ ரொம்ப அதிக அளவில் கண்டுபிடிப்பு இருக்குது. அதுலேயே 70% வந்து பெண்களை பாதிக்கக்கூடிய கேன்சர்ஸு. இதில் குறிப்பிட்ட மார்பகம், கர்ப்பப்பை, கர்ப்பப்பையின் வாய், கருவகம் இதெல்லாம் காமன். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் உள்ளவங்க ஆகஸ்ட் மாதம் 2016 வந்தாங்க. அப்போ அவங்களோட வயது வந்து 28 வயது. அப்போ அவங்க வந்து கர்ப்பப்பையே எடுக்கப்பட்டு உள்ளவங்க. ஒரே ஒரு கருவகத்தை மட்டும் சேமிச்சு வச்சுருந்தாங்க, Right side.
சரி.
2014 ஜூலையில் அவங்களுக்கு வயது அப்போ 26. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப மாதவிடாய் பிரச்சனை இருந்ததுனால, தீட்டு தள்ளி தள்ளி வர பிரச்சனை, அந்த உள்வரி ஜவ்வு ரொம்ப திக்காக இருந்ததுனால ஒரு டாக்டர் கிட்ட போய் டிஎன்சி பண்ணும்போது ஆரம்ப நிலை கர்ப்பப்பை புற்றுநோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க.
சரி.
அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, பயந்துக்கிட்டு அவங்கள ஒரு பெரிய லெவல் டாக்டருக்கு நம்ம அனுப்பணும், ஏன்னா இதை சிகிச்சை பண்ணணும், ஆரம்ப நிலையிலேயே இருக்கும்போது ஏதாவது ஒன்று நம்ம சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஏன்னா இளம் பெண்ணுங்களுக்கு இது வரது வந்து சகஜம் இல்லை, எப்போதுமே மாதவிடாய் நின்னவங்களுக்கு தான் இது வரும்.
ம். சரி. சரி.
ஸோ 45 வயசு 50 வயசு உள்ளவங்களுக்கு தான் இது குறிப்பிட்டு தான் வரும்.
ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து 26 வயசுலேயே அந்த மாதிரி கண்டுபிடிச்சதுனால டாக்டர் சித்ரா தாரா லேக்ஷோர் ஹாஸ்பிட்டலில் அவங்க head of department of oncology, பிரபலமான சர்ஜன், அவங்க கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ஓ. ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சர்ஜரி எல்லாம் பிளான் பண்ணி, சரி இப்போ இளம் வயது பெண், 3 வருடம் தான் ஆயிருக்கு கல்யாணம் ஆகி, மாதவிடாய் சரியா வராது, அது ஒரு சின்ன வகையில ஒரு ரிஸ்க் ஃபேக்டர், இந்த மாதிரி புற்றுநோய் டெவலப் பண்றதுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்.
ம். சரி.
பட் இளம் வயதிலேயே வரும்போது அது ரொம்ப கடினமான ஒரு நிலை.
ம். ம்.
ஏன்னா அதுல வந்து நம்ம ஒரு சைடு வந்து உயிரை காப்பாற்றணும், இன்னொரு சைடு வந்து ஃபியூச்சர்ல இவங்களுக்கு எப்படி குழந்தை கொடுக்க முடியும், அந்த வாய்ப்புகள் இருக்கா, எது அந்த பேஷண்ட் விருப்பப்படுறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அவங்களோட பேசி தான் ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
ம். ம். சரி. ம். சரி.
அவங்க அப்ப என்ன யோசிச்சாங்க, கர்ப்பப்பையை எடுத்துதான் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு சைடு கருவினை குழாய் கருவத்தை எடுத்து தான் ஆகணும். எந்த சைடு நம்மளுக்கு ஈஸியாக வச்சுக்க முடியும், எது நார்மலாக இருக்குது பார்க்கறதுக்கு, மற்ற எல்லா நீர் கட்டி எல்லாமே எடுத்து அந்த உள்ளே இருக்கிற எல்லா பரிசோதனைகள்லாம் பண்ணி கேன்சர் எங்கேயும் ஸ்ப்ரெட் ஆகலைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். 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 சரி.
ஸோ அந்த ஒரு தைரியத்தில் அவங்க வந்து உள்ளேயே கருவகத்தை சேமித்து வைக்காம வெளியில நம்ம வயிற்றின் தோலுக்கு அடியில வந்து லாட்ஜ் பண்ணி வச்சாங்க.
ம். ம். சரி.
எதனால அந்த மாதிரி வச்சாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து பெரிய ஆப்ரேஷன், இது வயிற்றை கிழிச்சு பண்ணுற ஆப்ரேஷன், நிறைய திங்ஸ் உள்ளே நடந்திருக்கு.
ம். ம்.
அதை திருப்பி மூடி அதை ஹீல் ஆகி அப்புறம் பின் காலத்தில் நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்கு வெளியில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இருந்ததுன்னா கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
ம். சுலபமா இருக்கும்.
ஏதாவது மாற்றங்கள் கேன்சர் எப்பாவது பின்காலத்தில் வந்தால் கூட அந்த மாற்றங்கள் இதில் தெரிஞ்சதுன்னா நம்ம வெளியிலேயே இந்த சிகிச்சை அதை எடுக்கலாம், ஈஸியாக எடுக்கலாம், ஓபி ப்ரொசீஜர்லேயே முடிக்கலாம்.
ம். ஓ. ம்ஹ்ம். சரி. சரி.
அந்த நவீனமான ஒரு முறை என்னன்னா, அந்த ரத்த குழாயும் அதோட சேர்த்து அவங்க ப்ரிசர்வ் பண்ணாங்க வெளியில.
ம். சரி. ஓ.
இது யூஸ்வலாக இந்த ப்ரொசீஜர் வந்து உள்ளேயே பண்றது சகஜம், அதுல வித்தியாசங்கள் கிடையாது.
ம்ஹ்ஹ்ம். ம்.
வெளிநாட்டுலலாம் அவங்க வந்து லேப்ரோஸ்கோபிக்கா பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் ஓப்பன் சர்ஜரியா பண்ணுவாங்க, வயிற்று கிழிச்சு பண்ணுவாங்க.
ம். ம்.
சில பேருக்கு வந்து கர்ப்பப்பை சேமிக்கணும், கருவகம் வந்து டேமேஜ் ஆகும், ரேடியேஷன் தெரப்பி கொடுக்கணுங்கிறவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கருவகத்தையும் நம்மளோட பெல்விஸ், that is பெண்ணின் இடுப்புக்கு மேல லேப்ரோஸ்கோபிக்கா பண்றது சகஜம்.
ம். சரி.
இதுல இவங்க என்ன நவீனமா பண்ணிருக்காங்க, வெளியில கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க சொல்ற காரணம் இதெல்லாம்.
சரி.
அப்புறம் ஏன் சரி, ஏன் இந்த ரிஸ்க் எடுத்து ஒரு கருவத்தை சேமிக்கணும், சரி குழந்தை எப்படி பெற்றுக்க போறாங்கன்னு நம்மள யாருக்கும் தெரியாது, எந்த விதத்துல அந்த கருமுட்டையை வளர்த்து நம்ம எடுக்க போறோங்கிறது ஒரு நவீனம்.
ம். ம்.
இதுல அவங்களுக்கு ஆல்சோ ஏர்லியா நம்ம கர்ப்பப்பை ஒரு இளம் பெண்ணுக்கு எடுக்கும் போதோ இல்ல கருவகத்தை ரெண்டுத்தையும் எடுக்கும் போதோ மாதவிடாய் சிம்டம்ஸ்லாம் வந்துடும்.
சரி.
மாதவிடாய் நிக்கிற சிம்டம்ஸ், ஹாட் ஃபிளாஷஸ், போன்ஸ் வீக்கா போறது, கார்டியாக் ரிஸ்க்ஸ், இதெல்லாம் யூஸ்வலா வரும்.
ஓ. ம்ஹ்ம். ம். சரி.
மனநிலை பாதிப்பு கூட கொஞ்சம் வரலாம்.
ம்ஹ்ம்.
ஸோ அதெல்லாம் சீக்கிரமா வந்துடும். 50 வயசுக்கு வரக்கூடியது ஒரு 26 வயசுல வந்துடும்.
ம். விஷயமே வந்துருது. சரி.
ஸோ அதனால இதெல்லாம் நம்ம ப்ரிசர்வ் பண்றதுக்கு அவங்க வந்து சரி அதை விட்டு வச்சிருந்தாங்க. ஃபியூச்சர்ல யாருக்குமே பிளான் கிடையாது, இதுலேருந்து நம்ம எப்படி வந்து ஒரு ப்ரெக்னன்சியை கொடுக்க போறோங்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து health of the patient, life prognosis, முன்கணிப்பு எப்படி இருக்க போகுது, 5 வருஷம் கழிச்சு நல்லா இருப்பாங்களா, இதெல்லாம் தான் முக்கியம்.
ம். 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 சரி.
செகண்ட் வந்து இளம் பெண்ணால கர்ப்பப்பை இழந்ததுனால வாடகை தாய் தான் பண்ண முடியும், சரி, பட் சொந்த குழந்தை எப்படி உண்டாக்க போறோம்?
முடியும். ம்.
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்க எங்க கிட்ட அவங்களே வந்துட்டாங்க பேஷண்ட் 2 வருஷம் கழிச்சு.
ஓ.
ஏன்னா கேன்சர் சர்ஜரி பண்ணிட்டு 2 வருஷம் அவங்கள வந்து ஃபாலோ அப்ல இருந்தாங்க.
ஓகே.
வேற ஏதாவது பரவுற மாதிரி இருக்கா, ரிசெப்டர் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கணும், அப்புறம் வேற ஏதாவது மருந்துகள் கொடுக்கணும் அந்த கேன்சர் ரிஸ்கை கம்மி பண்ணுறதுக்கு.
ம். சரி.
அதே டைம்ல என்ன பண்ணியிருக்காங்க, சிடி ஸ்கேன் எடுத்து இந்த கருவகம் வந்து ஃபங்க்ஷன் ஆகுதா, நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வெளியே எடுத்திருக்கோம், ரத்த சப்ளையோட தான் எடுத்து கொடுத்துருக்கோம், அதெல்லாம் இருக்கு, ஆனாலும் அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் அது ஃபங்க்ஷன் ஆகுமா, அதை செக் பண்ணும்போது அதுல குட்டி குட்டி கருமுட்டை, அந்த ஃபாலிகல்ஸ்னு சொல்லுவோம், அதெல்லாம் வளர்ச்சி கண்டுபிடிச்சாங்க.
ம். குடுத்துருக்கோம். சரி. ம். ம். ஓ.
அண்ட் சந்தோஷம் அதில்
இது வந்து நார்மலா அந்த மாதிரி எடுத்து வைக்கும்பொழுது நடக்கிற ஒண்ணுதானா, இல்ல அதிர்ஷ்டம் போகலாம்?
நடக்கும், நடக்காம போகலாம், நடக்காம போகலாம்.
சார்.
இப்போ வந்து சர்ஜிக்கல் எக்ஸ்பர்டீஸும் இதுல ஒன்று ஒரு நம்ம பாராட்டணும். ஏன்னா அந்த ரத்த குழாய் வந்து அடைப்பு ஏற்படலாம், இல்லை சுத்திக்கலாம், ஏதாவது ஒன்று தடை ஏற்படலாம். ஸோ அதனால ரத்தம் சப்ளை எப்போதுமே நீங்க ஒரு இருக்கிற இடத்துலேருந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணும்போது பாதிப்புகள் வரும். ஓகேங்க. ஸோ கொஞ்சமாவது ரெடியூஸ் ஆகும். ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான ஒரு சேலஞ்ச். ஒன்று, இவங்க ஏற்கனவே மாதவிடாய் தள்ளி தள்ளி போறவங்களுக்கு வந்து நாங்கள் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இவங்க வந்து குறிப்பிட்டதா உடல் உறவு ரொம்ப, ஐ மீன் உறுப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ஒபிசிட்டி இருக்கும், ஆக்னி இருக்கும், பிம்பிள்ஸ் இருக்கும், முடி அதிக அளவுக்கு வளர்ந்துருக்கும், ஆம்பளைங்க மாதிரி வளர்ந்துருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு சிண்ட்ரோம். ஸோ இவங்களுக்கு வந்து அவ்வளோ பாதிப்புகள் கிடையாது. பட் மாதவிடாய் எப்போதுமே தள்ளி தள்ளி தான் வரும், எக்ஸசிவாக ப்ளீடிங் ஆகும். இந்த மாதிரி ஆளுங்க நம்மளுக்கு வந்து IVFக்கு வரும்போது யூஸ்வலாக கருவகம் ரொம்ப பெருசாக வீக்கமாக இருக்கும். ஸோ நிறைய கருமுட்டை தர முடியும், பட் திறமையானது தர முடியாது, கம்மி வகையில தான் இருக்கும். அதை நம்ம தான் எப்படியாவது நம்ம பெஸ்ட்டாக பண்ணி எது பெஸ்ட்டாக இணைய வைக்க முடியுமோ அதை நம்ம தான் சூஸ் பண்ணணும், நம்ம தான் அதை உருவாக்கணும். ஸோ அந்த ஒரு ரிஸ்க்கு. ஸோ இவங்களுக்கு நான் ஸ்டிமுலேஷன் மீன்ஸ் அந்த முட்டை பொரிக்கிறதுக்கு அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ், ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கும்போது அதோட வளர்ச்சி எப்படி வரப்போகிறதுலாம் ஒரு சேலஞ்ச். செகண்ட், எவ்வளோ அளவுக்கு நம்ம கொடுக்க முடியும், ஏன்னா இவங்க ஏற்கனவே கர்ப்பப்பை புற்றுநோய் இருக்கிறவங்க, அது ஹார்மோன் டிபெண்ட் ஒரு கேன்சர். ஸோ அதில் எவ்வளோ தூரம் நம்ம இந்த ஹார்மோன்ஸை பயன்படுத்த முடியும், அது ஒரு சேலஞ்ச். செகண்ட், எப்படி எடுக்க போகிறோம், ஏன்னா சாதாரணமாக IVF test tube baby பண்ணும்போது இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறது சகஜம்தான்.
ஆமா. சரி.
அண்ட் ரொம்ப கண்காணிப்பாக பார்த்துட்டு தான் நம்ம இதெல்லாம் கொடுக்குறோம். அப்போ வந்து எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் டெஸ்ட் டியூப் பேபிக்கு, எப்படி முட்டையை எடுக்கிறோம்னா மயக்க மருந்து கொடுத்து யோனி குழாய் வழியாக அழகான ஒரு ப்ரோபு, ஸ்கேன் ப்ரோபை போட்டு நீடில் போட்டு அதை அழகாக எடுத்துடலாம்.
இது பொதுவா நார்மலா செய்யற முறை.
அது வந்து பொதுவாக பண்ணுறது, நார்மலாக செய்யறது வெரி ஈஸி.
சரி சரி.
பட் இதே வந்து இங்கேயே ஆப்டமன்லயே இருக்கு, தோலுக்கடியில இருக்குன்னா எவ்வளோ பெரிய சிரிஞ்சு, எப்படி ப்ரோபை பிடிக்க போறோம், எப்படி அதை உள்ள எடுக்க போறோம், எப்படி நம்மளோட அந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கு உண்டான சில கல்ச்சர் மீடியம் இதெல்லாம், அந்த முட்டையை கலெக்ட் பண்ற மீடியம் இதெல்லாம் எப்படி நம்ம உள்ள இறக்கி அதை எப்படி எடுக்க போறோங்கிறது ஒரு அனதர் சேலஞ்சு. ஸோ நம்ம வந்து எங்களுக்கு வந்து 3 சான்ஸ் கிடைச்சிது. ஏன்னா அதுக்கு மேலே இவங்களுக்கு நான் ஸ்டிமுலேஷன் கொடுக்க போறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி.
நாங்களும் டாக்டர் சித்ரா we decided கிடைச்சா 3 சான்ஸ் கொடுக்கலாம்.
okay.
ஏன்னா நம்ம ரிஸ்கையும் எடுக்கணும். இது வரைக்கும் அவங்க கேன்சர் ஃப்ரீ, ஆரோக்கியமா இருக்காங்க, அதனால ரிஸ்க் எடுக்கலாம். சொந்த குழந்தை தான் வேணும்னு பிடிவாதமா இருந்தாங்க.
புடிவாதமா இருக்காங்க.
ஸோ அதனால அதுவும் நம்ம பார்க்கணும்.
சரி சரி.
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டிமுலேஷன்ல எங்களுக்கு வந்து கிடைச்சது ரொம்ப கம்மி.
அந்த டெக்னிக் பண்ணுறதுக்கே வந்து எந்த கையில் நம்மளுக்கு வந்து ரெண்டு கையும் வழங்கணும்.
ம்.
யூஸ்வலாக லேப்ரோஸ்கோபி சர்ஜரி பண்ணோம்னா, இல்லை நம்ம யூஸ்வலாக சர்ஜனாக இருக்கும்போது ரெண்டு கையும் தான் நம்மளுக்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம்.
கையை யூஸ் பண்ண. சரி.
லேப்ரோஸ்கோப்பியில் இன்னும் லெஃப்ட் ஹேண்டுக்கு கொஞ்சம் நல்லா பழக்கம் வந்துடும்.
ஓகே.
அதே மாதிரி ஸ்கேன் அடிக்கடி பண்ணோம்னா பழக்கம் வந்துடும்.
சரி.
ஸோ அதனால நம்மளுக்கு வந்து ஒரு சைடு வந்து அந்த ஸ்கேன், ஏன்னா இது அல்ட்ராசவுண்ட் மூலியமாக தான் விஷுவலைஸ் பண்ணி பார்த்து தான் நம்ம வந்து கருமுட்டையை எடுக்கிறோம்.
ம். ம்.
ஸோ ஒரு கையில் ப்ரோபு, ஒரு கையில் நீடில்.
ம்.
என்ன மாதிரி நீடில் நீங்கள் யூஸ் பண்ண போறீங்கிறது அவங்கவுங்களோட எக்ஸ்பர்டீஸ்.
ம். சரி.
ஸோ நாங்கள் என்ன நினச்சோம், யோனி குழாய்க்கு யூஸ் பண்ணுற அந்த லாங் நீட்லே யூஸ் பண்ணி, ஏன்னா அது வந்து அழகாக மெல்லிஸாக இருக்கும், பிடிக்கிறதுக்கும் வாட்டமாக இருக்கும்.
சரி. வாட்டம்.
எந்த கையில் பிடிக்கிறது, எந்த கை நம்மளுக்கு வாட்டமாக இருக்கிறது, இங்கே வந்து ஒரு குழப்பம். ஸோ இதெல்லாம் குட்டி குட்டி திங்ஸ். பட் ஆனால் இதை வந்து நம்ம யோசிச்சு அதை எடுக்கிறது மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஃபுல் ஃபாலிக்கல்ல இருக்கிற இது போயிடும்.
போயிடும்.
ஸோ ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கிடைச்சது கருமுட்டை ஒன்னே ஒன்று.
சரி.
அதை செலுத்தும் போது வாடகை தாய்க்கு செலுத்தணும்.
ம்.
ஃபாலிக்கல்ஸ் ஆனால் நிறைய இருந்தது, ஒரு 9 to 10 follicles இருந்தது.
ம். ஓ!
ஆனால் கிடைச்சது அந்த 1 or 2 தான்.
சரி. சரி.
ஸோ அதில் வந்து ஒன்று வைக்கும்போது வந்தது, ஆனால் கருவு சரியாக வளரல, ரொம்ப எம்டி சாக்கா போய் அது அபார்ஷனில் தான் முடிஞ்சுது.
ம். சரி.
ரெண்டாவது வாட்டி நாங்கள் பண்ணும்போது இன்னும் ஒரு 2-3 முட்டை கிடைக்கும் போது அப்போ வந்து செலுத்தும் போது நெகட்டிவ் ஆயிடுச்சு.
ம். ம். சரி.
மூணாவது வாட்டி கடைசி ட்ரைல தான் இப்போ 2 வாட்டி பழக்கம் வந்துருச்சுல்ல, எப்படி எடுக்கணும்னு, என்னெல்லாம் தப்புகள் நம்ம பண்றோம்னு தெரிஞ்சிருச்சு, எது வந்து நம்மளுக்கு வாட்டமா இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு.
ம். ம். ஆமா. தெரிஞ்சது.
ஸோ அதனால மூணாவது வாட்டி ஃபுல்லா பிளான்டா 3 வாட்டியும் பிளான் பண்ணி அத்தனை வீடியோஸும் என்கிட்ட இருக்கு என்னெல்லாம் நடந்ததுன்னு.
ம். சரி. <laughs> சரி.
மூணாவது வாட்டி பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு எது என்னோட லெஃப்ட் ஹேண்ட் தான் நான் யூஸ் பண்ணணும் for retrieving the eggs, right hand will monitor, ultrasound monitor பண்ணி அந்த வீடியோலாம் நான் எடுத்து வச்சு எல்லாருக்கும் காமிச்சிருந்தேன் அன்னைக்கு.
ம். okay. ம்.
ஏன்னா தெரியணும் எல்லாருக்கும் இந்த மாதிரி பண்ணலாம், இது கொஞ்சம் ஈஸி, நம்மளுக்கு எக்ஸ்பர்டீஸ் தெரிஞ்சிருச்சுன்னா பண்ணலான்னு.
ஓ! சரி. ம்.
ஸோ அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது எங்களுக்கு 5 கிடச்சிது.
ம்.
அதில் எனக்கு எல்லாமே இணையும் போது அதில் வந்து இணைந்த கருவு நார்மலாக இருக்கிறது வந்து 4 வந்தது.
சரி.
அதில் நாங்கள் 3 செலுத்தினோம்.
ம்.
ஏன்னா இவங்க ஏற்கனவே ஃபெயில் ஆன கேஸ், அந்த இணைந்த கருவோட டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் இருக்கும், அதனால நம்ம ரொம்ப கம்மியாக போட்டாலும் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
ஆ. ம். ம். ம்.
ஃபெயிலியர் ஆன பேஷண்ட்ஸ்க்கு 3 வரைக்கும் போடலாம்.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம ஒரு ஒரு கேஸோட அந்த கண்டிஷனை பார்த்து தான் இதை செலுத்துகிறோம்.
சரி.
எல்லாருக்கும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
பண்ண.
ஏன்னா நம்மளுக்கு வந்து முக்காவாசி ரெட்டை கர்ப்பம், ட்ரிப்ளெட்ஸ் இதெல்லாம் கம்மி பண்ணணும்.
ம். ஓகே.
ஏன்னா அது வந்து இப்போல்லாம் மேனேஜ் பண்ணுறது சில நம்ம டெர்ஷரி கேர்னு சொல்கிற சென்டர்ஸில் மேனேஜ் பண்ணலாம்.
ம். ம்.
பட் ஏன் ரிஸ்க், எப்போதுமே கொரப்பிரசவம் நடக்கும், அப்புறம் ரொம்ப நாள் வந்து ஐசியூவில் இருக்கிற மாதிரி வரும் குழந்தைங்க.
ரிஸ்க். சரி.
ஸோ அதனால எடை குறைஞ்சிருக்கும்.
ம். ம்.
அதனால நம்ம வந்து பார்த்து பண்ணும்போது கம்மியாக போடுறது பெட்டர்.
ம்.
சில குறிப்பிட்ட கேஸ்களில் நம்ம போடுறது it's okay, Indicated கேசஸ்ல.
okay.
So இவங்களுக்கு அப்படி வாடகை தாய்க்கு போடும்போது அதுலேயே நின்றுச்சு.
சரி. சரி. ம்.
நிற்கும் போது அஃப்கோர்ஸ் த்ரில்லிங். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இது நடந்திருக்கு, இது எப்படி போக போகிறது, ஏன்னா ஒரு டைம் நம்ம தொலைச்சிருக்கோம், இது வந்து நார்மலாக வளருமா, இந்த மாதிரி ஒரு எக்டோபிக் லொக்கேஷன், இந்த மாதிரி நம்ம ஹார்மோன்ஸ் கொடுத்து இப்படி எடுத்திருக்கோமே, அதில் ஏதாவது ஊனங்கள் வருமாங்கிற ஒரு ஃபியர் எப்போதுமே இருந்தது.
ம்.
எப்போ நாங்கள் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டோம்னா அந்த ஃபர்ஸ்ட் 3 மாசத்துல நாங்கள் எப்போதுமே ஒரு ஸ்கேன் பார்ப்போம், குழந்தையோட நல்வாழ்வும் அந்த ஹார்மோன் டெஸ்ட்டும் பார்ப்போம், டவுன் சிண்ட்ரோம் இதெல்லாம் ரூல் அப் பண்ணும்போது எல்லாமே நார்மல்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃபர்ஸ்ட் இந்த கேஸையே ப்ரெசென்ட் பண்ணேன்.
சரி. எப்படி இருக்கு? சரி. ம். <laughs>
கான்ஃபரன்ஸ்ல ப்ரெசென்ட் பண்ணும்போது பரிசு கிடைச்சிது.
ஓகே.
அப்பலேருந்து டெலிவரி வரைக்கும் ஒரு டென்ஷன் தான். ஏன்னா அவங்க வாடகை தாயும் பார்த்துக்கணும், இவங்களையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த குழந்தை எப்படி வளர்ச்சி நார்மலா வருமா, ஏன்னா நம்ம இப்படி எடுத்திருக்கோம் மெயினுங்க.
நம்ம இருக்கா? சரி.
ஸோ இதுல ரெண்டு என்ன எங்களுக்கு நவீனங்கள்னா, அந்த சர்ஜரியை அவங்க அந்த டைம்ல அதை யோஜனை பண்ணி பின்காலத்துல என்ன பண்ண போறோம், எப்படி குழந்தை உருவாக்க போறோம், எப்படி அவங்க முட்டை எடுப்பாங்கன்னு நம்ம திங்க் பண்ணல. பட் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல வச்சா நம்மளுக்கு மானிட்டரிங் ஈஸி, அதை ஈஸியா எடுக்கலாம். கேன்சர் சேஞ்சஸ் ஏதாவது வந்து அதை ஈஸியாக எடுக்கலாம். ப்ளஸ் ஹார்மோன் சேஞ்சஸ் அவங்களுக்கு வராது, பிரச்சனைகள் வராது. அப்புறம் யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள கேஸாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஹெட்டேக்கு இவங்களை எப்படி வந்து ஸ்டிமுலேஷன் பண்ணி எப்படி கருமுட்டை எடுக்கிறதெல்லாம் அந்த டாக்டரோட fertility specialist ஓட தலைப்பு.
ஸோ முதல்ல நம்ம பாராட்டப்பட வேண்டிய டாக்டர் அந்த மருத்துவர், அதை எடுத்து வெளியே.
அவரும் அவங்கள அஃப்கோர்ஸ் அதனால தான் நான் அவங்கள மென்ஷன் பண்றேன், டாக்டர் சித்ரதாரா.
ஓகே.
அவங்கக்கிட்ட என்ன சொல்லிருக்கோம்னா, இனிமே நீங்க இந்த மாதிரி பண்ற கேசஸ்க்கு தாராளமா அனுப்பலாம்.
அனுப்பு.
Because நம்ம வந்து அப்ப நம்ம அதை யோசிக்கல, இப்ப வந்து அதை சாதனையா நம்ம பண்ணும்போது இப்ப நீங்க அதுவும் ஒரு ப்ரொசீஜரா வச்சுக்கலாம்.
பண்ணியிருக்கோம். ஆமா.
ஏன்னா யூஸ்வலா இது வந்து உள்ளேயே தான் வைப்போம்.
சரி.
உள்ள வச்சிருக்கிறவங்களுக்கு எப்படி எடுக்கணும்னா லேப்ரோஸ்கோப் மூலியமா எடுக்கணும்.
சரி.
ஸோ அது வந்து நாங்கள் வேர்ல்டு வைட் நாங்கள் லிட்ரேச்சர் சர்ச் போட்டோம்.
ஓகே.
போட்டதுல வந்து எனக்கு 4 4 கேஸ் ஹிஸ்ட்ரி தான் கிடைச்சது பப்ளிஷ்டு. எப்போதுமே ஒரு சாதனை பண்ணும்போது அதை பப்ளிஷ் பண்ணணும். அதை நான் நேர்களுக்கே சொல்லுவேன். Because அப்பதான் எல்லாருக்கும் தெரிய வரும். அப்பதான் ஒரு எஸ்டாப்ளிஷ் டெக்னிக்னு நீங்க சொல்ல முடியும்.
ஓகே.
நீங்க பப்ளிஷ் பண்ணாம வச்சீங்கன்னா அப்புறம் யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நாங்கள் ஒரு சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி சாதனைகள் நடந்திருக்கான்னு தெரியறதுக்கு வந்து நம்ம பிரபலமான மெடிக்கல் மேகசின்ஸ் பார்க்கும்போது அதுல எங்களுக்கு 4-5 தான் கிடைச்சது.
ஓஹோ.
பட் அதுலேயும் வந்து உள்ள கேன்சர், கீமோதெரப்பி, ரேடியேஷன் எல்லாம் பண்ணியும் அதுலேருந்தும் அதெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.
சரி. ஓகே.
அதெல்லாம் பண்ணி உள்ள கேசஸ்ல குழந்தை வாடகை தாய் மூலியமா பெற்றிருக்காங்க. எப்படி லேப்ரோஸ்கோப் போட்டு உள்ளேந்து அப்டமன்லேருந்து எடுக்கிறது, ஏன்னா அதுதான் சகஜமா பண்ற டெக்னிக்.
உள்ள இருந்து எடுத்திருக்காங்க. சரி. சரி. ஓகே.
இந்த மாதிரி டெக்னிக்ஸ் சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குதான்.
ம் ம்
இந்த கேஸ்ல அந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸ் இல்லை. என்ன ஆகலாம், கருவகம் சுத்திக்கலாம், இல்லை பிளட் சப்ளை இல்லாம கூட போகலாம்.
ம்
சரியா பண்ணலைன்னா பிளட் சப்ளை இல்லாம கூட போகலாம். சிலது வந்து நான் சொல்லிடணும், நம்ம வந்து ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கும்போது அந்த கருவகம் வீக்கம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது உள்ளேயும் நடக்கும். அண்ட் இப்போ வந்து ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிறதுனால அந்த டென்ஷன் ஜாஸ்தி ஆகி கொஞ்சம் ஸ்வெல்லிங் வரும், கொஞ்சம் பெயின் இருக்கும்.
ஓகே.
பட் 3 வாட்டியும் அவங்க ரொம்ப நல்லா அதை பொறுத்துக்கிட்டு ரொம்பவும் சஃபர் பண்ணாம நம்மளும் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டோம்னா, கரெக்டான சிகிச்சைகள் கொடுத்தோம்னா அதை வந்து நம்ம மீட்கலாம்.
ஓ.
அது வந்து ஒன்றும் பயப்படுற மாதிரி விஷயம் இல்லை. பட் எல்லாருக்கும் தெரியணும், இது வந்து சுலபமாக நடக்கக்கூடியது கிடையாது.
சரி. கிடையாது.
There are certain factors நம்ம யோசிக்கணும். பெயின் நல்லாவே இருக்கும், ஏன்னா ஸ்கின்னை புடச்சிக்கிட்டு வர பார்க்குதே.
ஆமா ஆமா.
ஸோ அதனால அவங்களுக்கு அந்த வலி இருக்கும், ஸ்வெல்லிங் நல்லாவே தெரியும்.
பெயின். ஓ, சரி.
என்னோட வீடியோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே கரெக்டாக தெரியும். ஒரு சைடு வயிறு வந்து உபசமாக இருக்கும், வீக்கமாக இருக்கும்.
சும்மா இருக்கும். ம்
அந்த சைட்லேருந்து தான் போய் நாங்கள் எடுக்கிறோம் கருமுட்டையை.
ம் ம்
அது 3வது வாட்டி தான் எங்களுக்கு சக்ஸஸே ஆச்சு. 2 வாட்டி வந்து அது திண்டாடணும் எப்படி நம்ம பண்ண போகிறோங்கிறது.
ம் ம் ம்
ஸோ இந்த ரெண்டு டெக்னிக்ஸ் வந்து is something new.
Okay.
So own biological சைல்டுக்கு இப்போ இதே நீங்கள் வேற சுச்சுவேஷன் எடுத்துக்கோங்க, எல்லாமே எடுத்தாச்சு, அந்த பெண்ணுக்கு ஹஸ்பண்டோட அணுக்கள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பின்ன அதை வந்து நாங்கள் வாடகை முட்டையை எடுத்து ஹஸ்பண்டோட அணுக்களோட இணைய வச்சு அப்புறம் தான் நம்ம சரகேட்டுக்கு யூஸ் பண்ண முடியும்.
இணைய வைக்கிறோம்.
அப்படின்னா 50% தான் அவங்களோட குழந்தை, 50% அவங்களோட குழந்தை கிடையாது.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால இதுல வந்து இதெல்லாம் தான்.
ம்.
ஸோ யாரெல்லாம் வந்து ஓவரிஸை ஸ்பேர் பண்ணியிருக்காங்களோ அவங்க இதை யோசிச்சுக்கலாம்.
சரி. ஓகே.
இந்த மாதிரி டெக்னிக்ஸ் நம்ம வந்து ஓவேரியன் ஸ்பேரிங், that is கருவத்தை நம்ம ஸ்பேர் பண்ணி பண்றவங்களுக்கு வந்து நம்ம அவங்க பின்காலத்துல அம்மா அப்பாவா ஆக முடியுங்கிறத நம்ம அசஸ் பண்ணி உணர்வு ஒன்று ஏற்படுத்தி, சரி நம்ம போய் எல்லாருமே டீம் ஒர்க் தான்.
பண்ணிக்கலாம். ம்.
ஆன்காலஜிஸ்ட், ட்ரீட் பண்ற cancer specialist, cancer surgeon, fertility specialist, அந்த பேஷண்ட்டோட relatives and patients, couples themselves, நாங்கெல்லாம் டீம் ஒர்க்காக எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியணும்.
ஓகே. சரி. ம். தெரியும்.
என்ன ரிஸ்க்ஸ் இருக்கு, என்ன அட்வான்டேஜஸ் இருக்கு, என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு, எவ்வளோ தூரம் நாங்கள் ப்ராமிஸ் பண்ண முடியும் உங்களுக்கு.
ஆ. ஓகே, ஓகே.
ஏன்னா எதுவுமே நீங்க சொல்ல முடியாது 100க்கு 100% உங்களை 100% சக்ஸஸ் ரேட் என்னைக்குமே சொல்ல முடியாது, அது தவறு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
சொல்ல முடியாது. சரி, சரி.
ஸோ அந்த ரிஸ்க்ஸ் அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா எல்லாருக்கும் அந்த அட்லீஸ்ட் அந்த ஃபீலிங் இருக்கும். இல்லைன்னா எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் உயிர் பயம், எல்லாருக்கும் உயிரோட இருக்கணும், அதுதானே அப்பா அம்மாவுக்கும் தன் குழந்தை உயிரோட இருக்கணும்னு தான் ஒரு ஆசை.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஃபர்டிலிட்டி பத்தி யோசிப்பாங்க.
சரி.
இப்போ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் is out பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் சுலபமா.
அப்பா எவ்வளோ பெரிய இப்ப கேட்கும் போதே நமக்கு வந்து சில விஷயங்கள் ரொம்ப பிரமிப்பு ஊட்டுற மாதிரி இருக்கு. நம்ம பொதுவா வார்த்தைகள்னால சொல்றதுதான், கடவுளுக்கு அப்புறம் நம்ம கடவுளா பாக்குறது மருத்துவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை இன்னைக்கு நிஜமான ஒரு விஷயம் அப்படிங்கறத உங்களோட எக்ஸ்பிரஷனோட நீங்க சொல்லும் போது எங்களால உணர முடிஞ்சது. பொதுவாவே ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது அதை கருத்தரிச்சு அதை வந்து குழந்தையா நம்ம கையில பாக்குற வரைக்கும் ஒரு தாய்க்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கோ அந்த மாதிரி ஒரு மருத்துவர்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு நவீன சிகிச்சை அதுக்காக கையாளும் பொழுது உங்களுக்குமே கூட அந்த டென்ஷன் இருக்கிறத எங்களால இப்ப நீங்க சொல்லும் போது ஃபீல் பண்ண முடிஞ்சது.
நிறைய இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியணும். எங்களுக்கும் டென்ஷன், வெளியில பாக்குறதுக்கு தான் ரொம்ப சாதாரணமா இருப்போம், பட் உள்ள வந்து எங்களுக்கு நாங்க வேண்டிக்கிட்டே இருப்போம், எல்லாமே நல்லபடியா போகணும் நல்லபடியா போகணும்னு எல்லாருக்கும் அந்த ஃபியர் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் எவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தாலும் அந்த ஃபியர் இல்லைன்னா உங்களால முன்னேற முடியாது. ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும் ஆஃப்கோர்ஸ், பட் அந்த ஃபியரும் கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம தப்பு பண்ணாம நம்ம பாதுகாப்பா பார்க்க முடியும் பேஷண்ட்ஸை.
இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை முறை அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு நவீன சிகிச்சை முறை நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பெரும்பாலான மகிழ்ச்சியை கொடுத்தாலுமே கூட இந்த சிகிச்சை முறைகள்லாம் ஒரு மட்டத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு ஏக்கமும் நமக்கு இருக்கதான் செய்யும் இல்லையா, பொருளாதார ரீதியாக.
ஆமா, எஸ், கரெக்ட்
இது வந்து நம்ம வந்து ஒரு நவீன முறையில் மருத்துவ முறையில் கிடைத்த வெற்றி அப்படிங்கறத வந்து எல்லாரும் எப்ப கிடைக்குதோ அப்பதான் அதை நம்மளால கொண்டாட முடியும்.
கரெக்ட், அப்சல்யூட்லி.
இது எல்லாருக்குமானதா இன்னைக்கு மாறிடுச்சு அப்படிங்கும் பொழுது இதற்கான வாய்ப்புகள் இனிவரும் காலங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா மருத்துவ செலவையும் தாண்டி?
ஆமா, நல்லாவே இருக்கும். ஏன்னா இப்ப வந்து எல்லா நிலையிலையும் இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா இடத்துலயும் அவங்க வந்து இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி treatment ல நல்லா ஈடுபாடு உண்டு. இப்போ ஒரு கைனகாலஜிக்குன்னு ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் கைனகாலஜிஸ்டா நீங்க படிச்சீங்கன்னா கூட ஃபர்டிலிட்டி மெடிசன் அதோட ஒரு இன்டெக்ரல் பார்ட் தான், அதையும் சேர்ந்து படிக்கிற மாதிரி தான். ஸோ எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருக்குது. எல்லா ஒரு காலேஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸும் அந்த லெவல்லேருந்தே இப்போ எல்லாரும் ட்ரைனிங் அங்கேயே கொடுக்குற மாதிரி வந்துருச்சு. நாங்களும் கிளாஸஸ் போய் எடுக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்பர்டீஸை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு ஒரு அவங்கவுங்க ஸ்டேட்ஸுக்கும் போய் ரீச் ஆகும், அவங்கவுங்களோட சிட்டிஸோ இல்லை what ever அந்த மாதிரி primary health care whatever they have அங்கே போய் ரீச் ஆகும். அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்கும் செலவு இருக்குதான். ஏன்னா நம்ம வந்து செலவு பண்ணலைன்னா குவாலிட்டி கிடைக்காது. எப்போதுமே குவாலிட்டி வந்து ஒரு ப்ரைஸோட தான் வரும். ஸோ அதனால நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் வந்து பேக்கேஜஸ் மாதிரி போடலாம். அவங்கவுங்க மருத்துவர்கள் எவ்வளோ தூரம் அவங்க பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களோட நிலைமையில அவங்க ஹெல்ப் பண்ணிக்கலாம் தான். ஆல்சோ இப்போ வந்து இன்னொரு ஒரு ட்ராபேக் என்னன்னா, கவர்மெண்ட் வந்து will not support இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி treatment ஸ்க்கு இன்சூரன்ஸ் அதெல்லாம் இல்லை. ஸோ அதனால நீங்கள் பார்க்கும்போது அட்லீஸ்ட் இந்த குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் உதவி பண்ணலாங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அப்படி செல்ஃபிஷாக கேட்குற மாதிரி இருக்குது, பொதுவாக எல்லாருக்கும் தான் பண்ணணும். அது வந்து அவங்களே வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் செட் பண்ணி இந்த மாதிரி குரூப்ஸ், இவ்வளோ தூரம் கல்யாணம் ஆனவங்க, குழந்தை இல்லாதவங்க, இந்த மாதிரி சர்டன் பாதிப்புகள் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் சுலபமாக ஆகிடும், எல்லாமே கொஞ்சம் சுலபமாக ஆகிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ மருத்துவத்துறையில நாம வளர்ச்சி காண்றோம் அப்படிங்கிறது சந்தோஷமா இருந்தாலும் கூட, ஆனா இன்னைக்குதான் நாம வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை, இந்த ivf treatment அப்படிங்கிறது, இந்த மாதிரி பெண்களை வந்து பொதுவாகவே பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு கருவை சுமந்து அதை வந்து குழந்தையாக பெற்றெடுக்கும் வரைக்கும் அவங்க உடல் ரீதியா எவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இதுல இந்த நவீன சிகிச்சை முறைகள் அப்படிங்கும்போது இன்னும் கூட உடல் வேதனையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படிங்கிறது போது இந்த கால மாற்றம் அப்படிங்கிறது எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்க டாக்டர்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் சிலதெல்லாம் நான் கொஞ்சம் மாற்றணும். அது என்னன்னு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா அம்மாங்களுக்கும் நான் இந்த கருத்து சொல்லணும். ஒரு பெண் வந்து முழுமையாக ஒரு பெண்ணுன்னு நீங்கள் சொல்லும்போது அது வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றாதான் அவங்க உள்ள ஃபுல்லாக ஒரு அந்த தாய்மை அடைந்தாதான் அவங்க வந்து ஒரு பெண்ணுன்னு நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து மற்றதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அவங்களோட உடல் எப்படி, உடல்நிலை எப்படி இருக்குது, படிப்பு எப்படி இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருக்கா, அவங்க வந்து நாளைக்கு தனியாக இருந்தாங்கன்னா நல்லா இண்டிபெண்ட்டாக தன்னை பார்த்துக்க திறமை இருக்கா, இதெல்லாம் தான் நீங்கள் உணர்வுகள் சொல்லணும் அவங்க குழந்தைங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி, ஒரு குழந்தை இல்லாதவங்க, இதெல்லாம் எனக்கு டெபு ஸ்டிக்மாவே கிடையாது. எவ்வளோ தூரம் நம்மளால மருத்துவங்கள் நம்மளால முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். அண்ட் பட் சயின்ஸை ஓரளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக புஷ் பண்ணுறதும் நான் விருப்பப்படலை. எதெல்லாம் நம்மளுக்கு வந்து சயின்ஸ் பேக்கிங், ஒரு நாலேஜ், ஒரு ரிசர்ச், பாதிப்பு நடக்காது பின்காலத்தில், இந்த மாதிரி சுச்சுவேஷனை நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். நம்ம அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் நம்ம கொடுக்கணும் பப்ளிக்கு. ஸோ பெண்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரொம்ப நவீன சிகிச்சையில இறங்கி இதை ரொம்ப நம்ம ஃபோர்ஸ் பண்ணி குழந்தை உண்டாக்கணுமா, அது அவங்கவுங்களோட சாய்ஸ். இதுல ஃபோர்ஸே கிடையாது. இதுல யாருமே நீங்க எதுவும் ப்ரூவ் பண்ண போறதில்ல. அதுக்கு நான் அடாப்ஷனையும் நான் ரொம்ப விருப்பப்பட்டு தான் நான் ப்ரொமோட் பண்ணுவேன். எப்போதுமே நான் வந்து அடாப்ஷன் ஒரு சைடு, ஒரு சைடு உங்களோட treatment. எப்போ என்னால் உங்களுக்கு treatment பண்ண முடியாதோ அப்போ நாங்கள் அடாப்ஷன் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ரெடியாக தான் வச்சிருக்கோம். இங்கேயே நாங்களே சொல்லிடுவோம், நீங்கள் வந்து போய் ட்ரை பண்ணுங்கம்மா, அதை முடிச்சுட்டு வேணா நீங்கள் திருப்பி வாங்க, தவிர அதை எப்போதுமே சைடில் வச்சுக்கோங்க. சிலதெல்லாம் நம்ம வந்து புஷ் பண்ணி ப்ராமிஸ் பண்ண முடியாது. சிலதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா சொல்லலாம், இது வந்து கொஞ்சம் கஷ்டம், நீங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, அப்புறம் வயசும் கூடுதல். இன்ஃபேக்ட் நான் இதையும் சொல்லிடுறேன், எல்லாரும் ரொம்ப அதிகமான வயது உள்ளவங்களுக்கு குழந்தை கொடுக்கறது வந்து பெருமை நினச்சிக்கிறாங்க, புது ரிசர்ச்னு நினச்சிக்கிறாங்க. அது வந்து தவறு. ஸோ நாங்கள் வந்து எங்களோட லாஸ்ட் ஒரு வயசானவங்களுக்கு நாங்கள் எப்போ ட்ரீட் பண்ணோம்னா 54 வயசு. அதுக்கு முன்னாடி நாங்கள் அதுக்கு மேலேயும் ட்ரீட் பண்ணியிருக்கோம். அது ஒரு காலம், 20 வருஷம் முன்னாடி. அப்போ வந்து எந்த விதமான ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. எல்லாருக்கும் நம்ம ஒரு உரிமை இருக்கு, ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு அந்த உரிமை இருக்குன்னா அந்த இதோட வந்திருந்தாங்க எல்லாரும் கப்பிள்ஸ். அப்போ நாங்கெல்லாம் நியூ 30 இயர்ஸாக நடத்தினா கூட ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் நாங்கள் தான் ராஜா ராணி மாதிரி நடத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து நிறைய அந்த சுச்சுவேஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்குறோம். அவங்கவுங்களோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ, அவங்களோட ஃபைனான்சஸ் எப்படி இருக்கு, அவங்க என்ன மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க, மற்ற டிசீசஸ் இப்போ எவ்வளோ பேர் 40 வயசுலேயே ஹார்ட் அட்டாக்ல செத்து போகிறாங்க. ஸோ ஒரு அவங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம பார்க்காம இஷ்டத்துக்கு நம்ம டெஸ்ட் பேபி பண்ணிட்டு இருந்து குழந்தை கொடுக்கணும், அதை நம்ம சாதிச்சிட்டோனுங்கிறது பெரிய பெரிய விஷயம் இல்லை. அந்த குழந்தை எப்படி நம்ம வளர்க்க போகிறோம், அப்புறம் நம்ம இருப்போமா அவங்களுக்கு, அதுவும் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால ரொம்பவும் மெடிக்கல் சயின்ஸை புஷ் பண்ணி எது சாதனை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தெரியணும் எது ரிசர்ச் எது ஒரு சாதனை, அதில் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபில்டர் இருக்கணும். அப்புறம் தான் நீங்க சொல்லணும். இப்போ ஏதாவது ஒன்று வித்தியாசமா பண்ணோம்னா அது வந்து நிஜமாவே அதுல ஒரு நவீனம் இருக்கணும். ஸோ நீங்க வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து 50 வயசுக்கு மேல நாங்க எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு நம்மளுக்கு நேஷனல் ரூல்ஸே இருக்கு. இப்போ 50 years for women, 55 years for மென்னு வந்திருக்கு. இல்லைன்னா நீங்க 75 வயசுக்கு கூட நீங்க treatment பண்ணலாம்.
ஓகே, ஒரு மருத்துவரா நீங்க இப்படி ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஸோ எப்போதுமே பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இந்த குழந்தை, இந்த கல்யாணம், குழந்தை எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் தான்.
சரி, ஓகே
ஸோ அதுல நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு இருக்கோம்.
ஓகே.
பட் ரொம்பவும் அதை வந்து நம்ம ஒரு ஸ்டிக்மாவா உண்டாக்கி அவங்களுக்கு ரொம்ப பொருந்தணும்னா சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க வளர்க்கும் போதே ஐயோ நான் இதை சாதிச்சுதான் ஆகணும், இல்லைன்னா நான் பெண் கிடையாதுன்னு ஒரு தப்பான ஒரு இது வந்துடும். ஸோ அது வரவே கூடாது, எந்த பெண்ணுக்கும் அது வரக்கூடாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு மருத்துவரா வந்து பெண் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். மருத்துவ ரீதியா இவ்வளவு சாதனை பண்ணியிருந்தாலும் பெண்ணுங்கிறதே ஒரு பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லி அழகா சரி.
நோ, நிஜமாவே, because இது எல்லாருக்கும் தெரியணும்ல. Because நாங்க பாக்குறோம் அவங்கவுங்க வந்து அழறாங்க எனக்கு. ஸோ அந்த பெண்ணுக்கே நிஜமாவே அந்த தாய்மை வேணுமாங்கிறது எனக்கு இப்ப டவுட்டா இருக்கு. அவங்க வந்து ஒருவேளை ப்ரெஷர்னால, ஏன்னா அவங்க வயிற்று கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க, கட்டிகள் எடுத்திருக்காங்க, இனிமே அவங்களால தாங்க முடியாது. ஆனாலும் நம்ம இருக்கோம் அதை ஹெல்ப் பண்றதுக்கு. காம்ப்ளிகேஷன் வந்தாலும் வரும், அதை சொல்லிட்டு தான் நாங்க ஹெல்ப் பண்றோம்.
பட் ஏன் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தாங்குற சத்து இருக்கா? அதெல்லாம் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, மேடம் நான் செத்தாலும் எனக்கு நான் பெத்துட்டு செத்து போகணும், இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ அதனால அவங்க அந்த ப்ரெஷர்னால சொல்றாங்களா இல்லை நிஜமாவே அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுமான்னு அதுல கன்ஃபியூஷன், அதுல ஒரு செக்ரிகேட் பண்ண முடியாது அவங்கள. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரென்த் அண்ட் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ போமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும்.
கண்டிப்பா. அதே மாதிரி டாக்டர், இப்போ வந்து குழந்தை நம்ம பாட்டியெல்லாம் நீங்க நம்மளே கேள்விப்பட்டிருப்போம், 12 நான் இப்படியே உள்ள போனேன் குழந்தையோட கையில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நம்ம கேட்கும்போது அப்படியா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா கேட்போம். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து கேட்கிற விஷயங்கள் அப்படின்போது இப்ப கருக்குழாய் வழியில குழந்தை தங்கிடுறது, அப்புறம் வந்து நீர்க்கட்டிகள் அதிகமாக இருக்கிறது, அப்புறம் குழந்தை நிக்கிறதே அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிலேடா ஆயிட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு பெண்கள் சந்திக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க doctor?
so First of all நம்மளோட இப்போ வந்து ஒரு சைடு வந்து நம்ம பெண்களை நிறைய என்கரேஜ் பண்ணுறோம். படிப்பு நல்லா படிக்கணும், நல்லா உத்தியோகத்துக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், இண்டிபெண்டாக இருக்கணும், எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். அட் the same time நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு முடிஞ்சா ஒரு 35 வயசுக்கு முன்னாடி ஒரு குழந்தையாவது பெற்றுக்கோமான்னு தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. Because நம்ம வந்து அதில் ரொம்ப இறங்குனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு கிளைம் நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் நம்மளுக்கு ஒரு சமமாக ஒரு ஆளை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்போம். அதனால டிலேடு மேரேஜ், அதுக்கப்புறம் டிலேட் சைல்ட் பேரிங். ஸோ அதனால முன்னெல்லாம் வந்து அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்ல பாதி பேர் எல்லா கெரியரையே முடிச்சிருப்பாங்க. ஒரு 10 குழந்தைங்க நீங்க சொல்ற மாதிரி பெத்தே முடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம ஊர்ல வந்து நம்மளோட கல்ச்சர் அப்படி இருந்தது. 15 இயர்ஸ்ல அந்த அந்த பருவம் அடைந்த அப்புறமே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 2 இயர்ஸ்லயே ஃபர்ஸ்ட் குழந்தை பெற்றுப்பாங்க, 16 வயசுலயே. ஸோ ஃப்ரம் 16 to 26 years எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பழக்கத்துல வந்து மாதவிடாயும் கொஞ்சம் சீக்கிரமா முடியிற மாதிரி வந்தது. ஸோ ஒரு 50 வயசு, இப்பெல்லாம் 45 வயசுலேயே நிற்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால நம்ம இதெல்லாம் கொஞ்சம் யோசனை, because நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட உணவு எல்லாமே நம்மளை பாதிக்குது. இப்போ எல்லாமே இப்போ என்வைரன்மெண்ட் is changing, நிறைய பொல்யூஷன், அப்புறம் நல்ல பழக்கங்கள், இப்போ ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் எல்லாமே ரொம்ப காமன். ஸோ அதனால அட்லீஸ்ட் நம்ம உணர்வு உண்டாக்கலாம். நீங்கள் பண்ணுறதும் பண்ணுறீங்க, அட்லீஸ்ட் உடம்ப கவனிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் அது இது எதெல்லாம் உங்களுக்கு உங்களோட பின்காலத்து ஃபர்டிலிட்டியை பாதிக்குமோ அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். அது ஒன்று. செகண்ட் வந்து ஒரு தெரிஞ்ச ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எய்ட் அதுக்கு போய் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாதவிடாய் சில பேருக்கு சரியா வராது. வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அந்த மாதிரி தள்ளி தள்ளி வர்றது சகஜம்தான். அதுவே ரொம்ப கண்டினியூஸாக போய் ரொம்ப ஓவர் ப்ளீடிங் வந்து ஐயோ என் பொண்ணுக்கு எக்ஸாம் இருக்கு, இப்போ எனக்கு ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, என்ன பண்ணலாம் அப்படிலாம் சொல்லும்போது அவங்க டக்குன்னு கூட்டிட்டு வந்தாங்கன்னா அந்த டைம்லேருந்தே நம்மளுக்கு கவுன்சிலிங், அவங்களுக்கு என்ன பாதிப்பு, பின்காலத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கலாம். ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் அது அடுத்த லெவல். சரி, நம்ம வளர்ந்த பொண்ணு எப்படி நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும், ஆரோக்கியமா வச்சுக்கணும், என்னெல்லாம் உணவுகள் நம்ம சாப்பிடணும், இதெல்லாம் நம்ம கிட்ட வந்தோம்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து சொல்லலாம். எப்படிலாம் ஃபிட்டா இருக்கணும், ட்ரிம்மா இருக்கணும், உங்க ஹைட்டுக்கு என்ன பாடி வெயிட் இருக்கணும், எப்படி வந்து இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் எல்லாம் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். சி கியூர் வேற, அதை வந்து எப்படி நம்ம treatment கொடுத்து ஒரு குழந்தைய உருவாக்குறது அது வேற.
சரி.
ஸோ சில கண்டிஷன்ஸ் வந்து நம்ம கிட்டேயே இருக்கும்.
ஓ.
பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் வந்து நம்மளோட இருந்த இது ஒரு ப்ராப்ளம் தான்.
ஓகே.
அதை வந்து நான் க்யூர் பண்ண பார்த்தல, பட் அதை கம்மிப்படுத்த பார்க்க குறைக்கிறது, அதுலேருந்து வர விலாவரிகள், இந்த மாதிரி ஆனோவிலேஷன், that is கருமுட்டை சரியாக வளராதது, இதெல்லாம் நம்ம ஹெல்ப்போட நம்ம பண்ணலாம்.
குறைக்கிறதுக்காக. கரெக்ட்.
ஸோ அதனால இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு சில மாற்றங்கள் பண்ணுவாங்க.
சரி. ஓகே.
அப்புறம் நீங்கள் இன்னொன்று கேட்டீங்க, ஹைஜீன் இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஏன்னா உடலுறவு வைக்கும் போதோ இல்லை மோசமான ஹைஜீன் உள்ளவங்களுக்கு அடி வழியாக கிருமிகள் போயிட்டே இருக்கும் மேலே.
போதும். சரி.
அதனால அது கூடியது கர்ப்பப்பை பாதிப்பு இருக்கும், கருவினை குழாய் பாதிப்பு இருக்கும், கருவினை குழாய் ரொம்ப வீக்கமாக போகும், அதில் ஃப்ளூயிட் கலெக்ஷன் இருக்கும், ஹைட்ரோசால்பிங்ஸ்னு சொல்லுவோம்.
ம். ஓ. சரி.
ஸோ நாங்கள் யூஸ்வலாக எங்களுக்கு வர தம்பதிகளுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே கிருமி ஒழிக்கிற மெடிசன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருவோம், பொதுவாக இருக்கிறதுக்கு தான், வேற எதுவும் கிடையாது, எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறதில்ல.
ஓகே. சரி. சரி. ஓகே.
பட் எங்கே நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோமோ கொடுத்துருவோம்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து அப்புறம் சொல்லிக் கொடுப்போம் ஹைஜீன் பற்றிலாம்.
ம்.
ஸோ எக்டாபிக், that is ஒரு கர்ப்பப்பையில் நிற்காம கருவினை குழாயில் அந்த குழந்தை நிற்கிறதுனா இது ஒரு காரணம்.
காரணம்.
Infection is one.
Okay.
ஒன்று இணைக்கீற்றே பிரச்சனையாக இருந்தால் அந்த கருவுக்கு உருண்டு வந்து கர்ப்பப்பையில் எங்கே உட்காரணும்னு தெரியாமல் போய் அங்கேயே தான் தங்கும்.
ஓ. ஓ.
ஸோ அது நடந்தாலும் ரெண்டு வகையான treatment இருக்குது. ஒன்று மெடிக்கல் treatment டே கொடுக்கலாம், அது ரொம்ப கம்மி பேருக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
சரி. ஓகே.
இன்னொன்று வந்து சர்ஜிக்கல், அந்த டியூபையே எடுக்கிற மாதிரி முக்கால்வாசி பேருக்கு அப்படி தான் வந்து முடியும்.
சரி. எடுக்கிறது.
அப்போது அவங்க வந்து எதுவும் இழந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது, ஏன்னா இன்னொரு கருவம் எல்லாமே இருக்குது.
ம். இன்னொன்னு இருக்கு. சரி.
அதனால நம்பிக்கையோட வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்கன்னா எல்லாமே ஒரு பாசிபிலிட்டி.
ஓகே. ஓகே. கண்டிப்பா. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த துறையில வந்து இப்படி ஒரு சாதனை இன்னைக்கு நிகழ்த்தி இருக்கிறதுக்கு மறுபடியும் உங்களுக்கு ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதோட மட்டும் இல்லாம, இன்னைக்கு நீங்க ஒரு நவீன சிகிச்சை முறையை கையாண்டு இருந்தாலுமே கூட நம்மள்கிட்ட இருக்க வேண்டிய சில விஷயங்களை நாம என்னைக்குமே கைவிட்டுறக்கூடாது, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏர்லி மேரேஜ் மட்டும் இல்ல, ஏர்லி treatment டும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத அழகா சொல்லியிருந்தீங்க.
Absolutely.
மிக்க நன்றி ma'am.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.